இது யார் சைக்கிள்?
அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம், கிளம்பிட்டீங்க ரெண்டு பேரும்?
அது ரியான் சைக்கிள். சைக்கிள்
சைக்கிள் வாங்க.
ஆ வெறும்
வாங்க.
சைக்கிள் எனக்கு பிளாக்.
என்ன கலர் வேணும் ரியானுக்கு? என்ன கலர் வேணும்? பிளாக் கலரா? பாப்பாவுக்கு?
நான் இன்னும் யோசிக்கல, பார்த்து எது நல்லா இருக்கும்.
பாப்பா என்ன யோசிக்கல. ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். சன்னியா ஒரு ஹாய் சொல்லு.
ஹாய்
மக்களே,
என்ன மக்களே, இங்க பாருங்க மக்களே, ரியானம் மக்களே இன்னைக்கு என்ன அப்படின்னா, ஏன் ரியானும் பாப்பாவும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்கன்னா,
மக்களை பாருங்க, இவ்வளோ ஹாப்பினா இன்னைக்கு சைக்கிள்
அவங்களுக்கு வந்து ரெண்டு பேருக்கும் வந்து ஏற்கனவே இருந்த சைக்கிள் வந்து கொஞ்சம் சின்னதாகிட்டான். ஸோ ரெண்டு பேருக்கும் சைக்கிள் கேட்டாங்க. சைக்கிள் வாங்க போகிறோம். பக்கத்தில் பக்கத்தில் ஒரு சைக்கிள் கடை இருக்குது, ஃபேமஸ் கடை. அங்கே வந்து சைக்கிள் வாங்க போகிறோம். அதனால தான் அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க.
செம்ம ஹாப்பி அப்படிதானே?
ஆமாம், ரெண்டு பேரும் ஹாய் சொன்னீங்களா? ஹாய் சொல்லுங்க.
பாத்தீங்களா எவ்வளவு சத்தம் பாருங்க.
ஆமாம், அதனால் போகிறோம். நீங்கள் இந்த மாதிரி நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க, இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நீங்களும் எங்கள் கூடவே வாங்க, போய் பார்க்கலாம். போமா?
ஓகே.
ஓகேவா ஹரியான், போலாமா?
ம்
போலாம் போலாம்.
ஆ, கிளம்பிட்டீங்க ரெண்டு பேரும்?
சைக்கிள்
சைக்கிள் வாங்க.
ஆ,
வாங்க. சைக்கிள் வாங்க.
சைக்கிள் சைக்கிள் எனக்கு பிளாக்.
என்ன கலர் வேணும் ரியானுக்கு? என்ன கலர் வேணும்? பிளாக் கலரா? பாப்பாவுக்கு?
நான் இன்னும் யோசிக்கல, பார்த்து எது நல்லா இருக்கோ அதுதான் வாங்குவேன்.
பாப்பா இன்னும் யோசிக்கலை. எப்படி
பார்த்தா தானே தெரியும்.
பார்த்தா தான் தெரியும் பாப்பாவுக்கு. பார்க்காமலாம் எதுவும் சொல்ல மாட்டா, பார்த்து சொல்லுவா. ரியான் வந்து பிளாக் வேணுமா, அவள் பார்த்த பிறகு சொல்லுதுன்னு இருக்கா. சரி போலாமா?
சரி, பார்த்து என்ன கலர் செலக்ட் பண்றா அப்படின்னு சொல்லி பாப்போம்.
இன்னைக்கு வாங்குவோமா நாளைக்கு வாங்குவோமா?
ஆ இன்னைக்கு
ஒரு மாதிரி ஒரு மாதிரி மழை வர்ற மாதிரி இருக்குது.
இன்னைக்கு
ஆ வந்துட்டோம் அன்னைக்கு.
என்ன மேடம் அதுக்குள்ளே ஏறி உட்காந்தாச்சு?
போவோம் சீக்கிரம், மழை வர மாதிரி இருக்குல்ல.
மழை வர மாதிரி இருக்கலாம். நாளைக்கு வாங்குவோமா அப்போ ரியான்?
ஆ வாங்க
ஆ பாப்பா இன்னைக்கே வேணுமா?
ஆ இன்னைக்கு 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 கண்டிப்பா இன்னைக்கு.
கண்டிப்பா. சரி ரைட், போலாமா?
சரி அப்ப போமா?
போலாமா?
Right okay. ம்
ஓட்டு போட்டு வண்டிக்கு ஜாலியா
சூப்பரா மழை விடுது.
ஆமா, லேசா மழை தூருதானே?
மழை போட்டு போட்டாச்சு.
ஆமா,
சரியான மழை.
மழை வேணுக்கு போகுது. என்ன
கிளாஸ் எல்லாம் போட்டு போட்டா தெரியுதுல்ல.
ம்
எங்க நம்ம போறோம்?
சைக்கிள் வாங்க.
எங்க நம்ம போறோம்?
சைக்கிள் வாங்க.
எங்க நம்ம போறோம்?
சைக்கிள் வாங்க.
சரி போதும் போதும் போதும்.
எங்க நம்ம
ஓபன் பண்ண தெரியாம இருந்த இவ்வளவு நேரம். அடி பண்ணும் போடுலையும் சைக்கிள் கடைக்கு.
போமா?
ம்
என்ன எப்படி இருக்கு?
இல்ல இது வேற கலர் பாப்போம்.
இது பிடிச்சிருக்கா?
ஆமா, இது பிடிச்சிருக்கு. ஆனா இதுல வேற கலர் இருக்கான்னு பாப்போம்.
ம்
ஏறி பாரு பாப்போம்.
அந்த அண்ணன் எங்கம்மா?
இப்போ வருவாங்க.
லஞ்ச் டைம் என்ன கரெக்டாக இருக்கும்னு நினச்சேன்.
எப்படி?
இந்த சைஸ் கரெக்டாக இருக்குமோன்னு நினச்சேன் ஃபர்ஸ்ட்டு.
ம்
அப்புறம் இது பெருசு பார்த்தீங்களா அவளுக்கு?
ம் இது கொஞ்சம் பெருசு பாப்பாளுக்கு. அதுதான் பாப்பா, அது ஒன்று கரெக்டாக இருக்கா? சரி, கீழே கால் இட்டு தான் நல்லா.
எனக்கு இடம் தெரியல.
ஆ ம்
ரெண்டு ஏறி வந்துருவாங்க.
ரியா, நீ அந்த சைக்கிளில் வேணா உட்காந்து, கிரேல வேணா உட்காந்து.
ம்
இந்த வேலையா இது பெடல் போட்டு மிதிக்கணும்.
பேச
என்னம்மா அந்த சைக்கிள் இதானே நேற்று பார்த்தது?
இது நம்ம பார்த்தது, நம்ம பார்த்தது
இது வேறையா?
இதுதான் இதையும் பார்ப்போம். என்ன
இந்த இருக்கு பாருங்க.
இது இது இதான் நம்ம பார்த்தோமா?
இதை தான் நம்ம பார்த்தோம். இது அது இதுதான்.
அது எப்படி இருக்கு?
உனக்கு அதை பிடிச்சிருக்கா, இது பிடிச்சிருக்கா ரியான்?
நான் அது இன்னும் ஏறி பார்க்கல.
இது உயரம்லாம் கரெக்டாக இருக்கு.
இது கரெக்டா இருக்கா ரியான்?
உயரம் கரெக்டாக இருக்கா? ரெண்டு பேரும் கீழே விழுவோம்.
அவளுக்கே இன்னும் கொஞ்சம் சீட்டு உயர்த்தணுமா?
இதான் உயர்த்தணுமா?
கரெக்டாக தானே இருக்கு.
இதான் உனக்கு கரெக்ட் பாப்பா.
பெரும்பாலும் சீட்டு வயசு
ஆனால் இது நல்லா இருக்கு குவாலிட்டியா.
கொஞ்சம் இறங்கட்டா,
ம் என்னம்மா
கொஞ்சம் இறங்கட்டா
வெளியில வா.
வெளியே
ரியான், உனக்கு அது பிடிச்சிருக்கலாம். ரெட்டு, இந்த ஒன்று தான் ரெட்டு வச்சிருக்காம இருக்குது எல்லாமே.
ஆமா, அது ஒன்று ஒரு மாதிரி ஆரஞ்சு மாதிரி இருக்கா?
அழகாக தான் இருக்கும். இது மட்டும்தான் ரெட்டு, இங்கெல்லாம் ரெட்டு கிடையாது.
அப்புறம் இதுலலாம் போ
ரெட்டு அது ஃபுல்லாக நம்ம மாடல் ஓப்பன் பண்ணி எதுவும் இல்லையா?
அங்கெல்லாம் கிடையாது, அங்கெல்லாம் கிடையாது.
இந்த சைக்கிள் அந்த ஒன்று தான் மாட்டி வச்சிருக்கீங்களோ இந்த மாடல்ல?
இந்த இருக்குல்லப்பா, இந்த அப்படிதான் இருக்கும். இதுல இப்படிதான் இருக்கலாம்.
ஆ
அது சைஸ் சின்னதாக இருக்கும்ல.
இல்லை, அது
இப்ப இங்க பாருங்க.
அது இப்போ அவன் வச்சிருக்கிறது இருபத்தி ஏழரை. அது இருபத்தி ஏழரை தானே?
இது தம்பி வச்சிருக்கா?
ஆமாம்,
நாங்கள் திங்கள் செவ்வாயில வரணும்னு நினச்சோம். ஒரே அடம்பிடிப்பு, இன்னைக்கே வேணும்.
ஆமா, சம்மர் லீவ் ஆரம்பிச்சிட்டு
போய் பார்த்துட்டு வந்துட்டோம்ல. இல்லை, நேற்று வந்து பார்த்துட்டோம்ல, அதனால இப்போ பார்க்கலன்னா அமைதியாக இருந்திருப்பாங்க.
ஆமாம்,
பார்த்துட்டோமா, அதனால இன்னைக்கே போய் வாங்குவோம், வாங்க வாங்க அப்படின்ட்டு
சைக்கிள் நிறைய ஏகப்பட்ட மாடல்கள் இருக்குது. நம்ம வந்து என்ன மாடல் நமக்கு வேணுமோ அப்படி பார்த்துக்கலாம்.
எடுத்துட்டு போக வேண்டிதான்.
ம்
சைக்கிளிங் போக வேண்டிதான்.
இதெல்லாம் ரேட்டு கரெக்டாக தாங்கணும்னு தெரியாது.
ம் ஆமாம்.
சைக்கிளையே ஊருக்கு போகலாம்.
ம்
சத்தம் பிடிக்காது.
பாப்பாவுக்கு வந்து பாப்பாவுக்கு இந்த சைக்கிள் ரொம்ப பிடிச்சிருக்கு தானே பாப்பா?
சீட் கொஞ்சம் உயர சீட் கொஞ்சம் உயரமாக்கணும்.
ஆ சீட்டு உயரமாக இருக்கணுமா? இது போக மேலேயும் வச்சுருக்காங்க. மேலே அந்த சைக்கிள் பிடிச்சிருக்கா? மேலே இருக்க அந்த இதெல்லாம். ம் ஆமாம், பிடிச்சிருக்கா? என்னம்மா? ம் கீழே போட்டுறாத, கீழே தட்டி விட்றாத, இரு வருவாங்க.
ஈஸியாக இருக்கு
இது எவர்டே
எப்படி
எவ்ரிடே.
அது ரொம்ப உழைக்காது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கல்ல.
அதுதான் அந்த ஆமாங்க.
ம்
இது கொஞ்சம் ரேட் கம்மி.
இப்போ இது பெட்டரா அது பெட்டரா? ஹெர்குலஸ் உறுதி உறுதியில் அவன் தான்.
ஹெர்குலஸ் உறுதி வந்து உறுதியில் வந்து அவன் தான். அதோட அவன் தான் நல்லா இருக்கும்.
ஹெர்குலஸோட அவன் தான் நல்லா இருக்கும்.
அந்த வண்டி இருக்குல்ல, அந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கோங்க. அது பட்ஜெட்டுக்கு இது எடுக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இது பெருசு, வீல் சைஸ் பெருசு, வண்டி வெயிட் கூட இருக்கும்.
ஆ ம் ரியானுக்கு வந்து சைக்கிள் ரெடி ஆகிட்டு கிட்டத்தட்ட ஒரு சின்ன வீலில் மட்டும் ஒரு சின்ன இது இருந்தது, அதை சரி பண்ணிட்டு இருக்காங்க. ரியான் இதை மாட்டி முடிச்சாச்சு. பாப்பா சைக்கிள் செலக்ட் பண்ணி வச்சிருக்குதுன்னா பாப்பா சைக்கிள் வந்து பாப்பாவுக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. கொஞ்சம் ஓவராலாக ஒரு செக்கப் பண்ணி பாப்பா சைக்கிள் இப்போ வந்து தந்துடுவாங்க. ரெண்டும் ரெடியான உடனே நம்ம எடுத்துகிட்டு போக வேண்டியதான். ரியான் வந்து ரெடியாக இருக்கான், எப்பண்டா வீட்டுக்கு போகலாம், எப்போ சைக்கிளில் போய் ரவுண்ட் அடிக்கலாம் புது சைக்கிளில் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கான். வழக்கம் போல் சரண்யா வந்து டயர்டாகி உட்காந்தாச்சு. ஆ நேரம் உடனே ஒரு ரெண்டு நாள் சைக்கிள் கூட கிடப்பான். அதுக்கு பிறகு அவன் அது ஒரு கரையில் இருக்கும், இவன் ஒரு கரையில் இருப்பான். ரெண்டு நாள் வந்து சைக்கிள் பக்கத்துலேயே உட்காந்துருவான்.
சைக்கிள் கூட படுத்து தூங்குவியோ ரியான்?
பதினாலு பதினஞ்சு ஸ்பேனர் மட்டும் எடுத்தேன் ரீசெட்.
என்ன எடுத்துருவியா ரியான்? ஓகே, வண்டி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ரியான் எடுக்கிறான். ரியான் சைடு வழியா சைடா போ, வண்டி வரும். ரியான் ரியான் இங்க நான் அம்மா சொல்றது கவனி, பஸ் வரும், ஓரமா போ.
ஓரமாக போ, பின்னால் கார் இருக்கு, மெதுவாக போ. பிரேக்
ஃபர்ஸ்ட் ரவுண்ட் போறான். புது சைக்கிள் வாங்கிட்டு ஒரு ரவுண்ட் போய் பார்க்கறான். பாப்பா சைக்கிள் ரெடி ஆயிடுச்சு.
பிரேக் யாராவது வந்தால் பிரேக்
நீ ரோட்டுக்கு போக வேண்டாம், இதுல நிறுத்து.
இங்கே நில்லு, வீட்டில் போய் ஓட்டிடலாம்.
நீ ரோட்டுக்கெல்லாம் போக வேண்டாம், ஏறு.
காட்டு சிக்கல் யார் ரெண்டுக்கும்
நான் டாக்டர் போதும் போதும்.
ஆ அந்த அதுல பக்கத்துல ஓட்டு.
பாப்பாக்கு இன்னும் கொஞ்சம் சீட்டை தாக்கினா தாக்கலாம். அது நீங்களே கூட்டி குறைச்சிக்கலாம் அந்த மாதிரி.
இது சாதனை பார்த்து விட்டுருங்களா?
ஒரு நிமிஷம் பாப்பா இறங்க.
இறங்கி பார்ப்போம் எவ்வளோ மேக்ஸிமம் குறைச்சிருவீங்க. இது இது என்ன கொஞ்சம்
நேரில் இந்த லாக் இருக்குல்ல, அந்த லாக்கை எடுத்து விட்டீங்கன்னா நீங்களே குறைச்சிக்கலாம்.
ஓ
எந்த அளவுக்கு? சரி சரி, அப்படி லாக் தானே.
சரி சரி,
மேக்ஸிமம் ஃபுல்லாக குறைச்சிருங்க.
குறைச்சிட்டேன் குறைச்சிட்டேன்.
ஃபுல்லாக குறைச்சாச்சு நினைக்க இப்போ.
பாப்பா யாரு?
அப்போ உட்காரு.
அந்த அந்த சைடு அங்கே ஓட்டு.
நான் ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர் உங்கள்கிட்ட ஒன்று காமிச்சேன்ல, மேக்ஸிமம் நிறைய குறைக்கலான்னு.
மெயின் அந்த ஹேண்ட் பேர் நேர் இருக்கா, அதுதான் பார்க்கணும். ஆ
அதே மாதிரி இது டுவெண்ட்டியில் குறைக்கலாம்.
ஆ சரி சரி,
நீங்கள் டுவெண்ட்டி மற்ற அளவோட இது கொஞ்சம்
இரு இரு இரு
கொஞ்சம் சின்னதுதான்.
சின்னதாக இருக்கும். ஆனால் பெருசாக்கணும் ஆயிக்கும்.
ஆ
எதுனா
ஹேண்ட் பேர் நேர் ஹேண்ட் பேர்
நேராக இருக்குமா? நேராக இருக்கும். இங்கேருந்து பார்க்கணும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நேராக இருக்கும். உங்களுக்கு அந்த நிறைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போடுறவங்களுக்கு அது தெரியாது.
ஆமாம், அதில் நிறைய இருக்குல்ல முன்னாடி. நல்லா இருக்காமா? பிடிச்சிருக்கா?
மேலே வச்சுக்க, கீழே உழாது, தைரியமாக ஓட்டு.
நீ உனக்கு சைடு வீல் இருக்கனால கீழே விழ மாட்டே, போ.
கீழே உழ மாட்டா, உன் பாட்டுக்கு ஓட்டு.
முடியலப்பா.
திருப்பிடலாம், அதெல்லாம் போக போக உனக்கு பழகிரும்.
சரி, எல்லாம் ஓகே தானே?
ஆட்டோ இங்கே வந்துடும்.
எல்லாம் ஓகே தானே?
ஆமாம், எல்லாம் ஓகே, வாங்கியாச்சு.
ஆ வாங்கியாச்சு.
இனி நம்ம வந்து கிளம்ப வேண்டியதான்.
ஆ சரி.
கிளம்பினா பாப்பாவுக்கும் வாங்கியாச்சு, தம்பிக்கும் வாங்கியாச்சு.
ஆ அந்த அண்ணன் நல்லா சர்வீஸ் அந்த அண்ணன் நல்லா சர்வீஸ் பண்ணாங்க.
இப்போ வந்து ஆட்டோ ஆட்டோ வர சொல்லி கொண்டு கொண்டு போகணும். ஆமாம், சூப்பர். ஆமாம், பேர் என்ன சொன்னீங்க?
அகிலன்.
அகிலன்.
சரி, என் பேர் ரமேஷ்.
சரி
நீங்கள் Saranya Ramesh YouTube channel பாருங்கள்.
YouTube பாருங்க.
நாளைக்கு உங்கள் வீடியோ நாளைக்கு போட்டுருவோம்.
ஓகே.
சரி சரி, ரைட்.
மகளே, ரெண்டு சைக்கிள் எடுத்தாச்சு. எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டில் வந்து இறக்கியாச்சு ரெண்டு பேரும். சரி போதும் போதும். ஏன் ரியா ரியானுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் புது சைக்கிள் எடுத்த உடனே. ஆமாம், நல்லா இருக்கு ரியான் சைக்கிள்.
இது யார் சைக்கிள்?
அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.
அது ரியான் சைக்கிள்.
ஆமாம் ஆமாம், ரியான் சைக்கிள். அதை இது பிரிக்கணுமா?
பாட்டில் வச்சு
ஓபன் பண்ணணுமா?
ஆமாம், ஓப்பன் பண்ணுங்க.
ஐயோ, எங்க போச்சு?
அண்ணா விழுந்துருச்சு.
கவரை வேணா இது பண்ணிட்டு பாட்டில் தூக்கி அதில் வச்சுக்க. ம்
ஓபன் பண்றாங்களோ?
ஆமாம், ஓப்பன் பண்ணுங்க மெதுவா.
அன்பாக்சிங்
ஆமாம், அன்பாக்சிங். சைக்கிள் வந்து unboxing பண்ணதான் ரியான்.
அன்பாக்சிங், cycle அன்பாக்சிங்.
யாருமே அன்பாக்சிங் பண்ண இருக்குது.
மெதுவாக பண்ணுங்க, மெதுவாக பண்ணுங்க. கத்தி கத்தி வேணா இங்கே.
லேஸ் ஆகி
கீரை கீரை கீரை.
பாப்பா அந்த பக்கம் பாப்பா.
ம் அன்பாக்சிங். அம்மாவும் சேர்ந்துலாம் அன்பாக்சிங் பண்ணுறாங்க. அம்மாவும் சேர்ந்து. ம்
இரு, அவசரம் படக்கூடாது.
ம் ஓகே மக்களே, இவன் ரியான் சைக்கிள் உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? இது வந்து ரியான் சைக்கிள், இது வந்து பாப்பா சைக்கிள். இதில் வந்து எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
நல்லா பழகணும்னு இந்த சைடு வீலெல்லாம் கழட்டி.
ரியானுக்கும் பாப்பாவுக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்குது. உங்களுக்கு எந்த சைக்கிள் பிடிச்சிருக்குங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ஓகே.
ஆ, எல்லாத்துக்கும் ஒரு டாட்டா, பாய் பாய். பாப்பா ஒரு டாட்டா சொல்லு. <laughs> Right, okay. ஆ.